ஹாய், வணக்கம். விட்டு போனதாரு தங்கமணி, என் கண்ணுக்குள்ள நீதான் செல்லமணி. ஊரோரம் புளிய மரம். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அல்ல, அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது. உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே, பொன்மானே. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரே நாள்ல 14 பேர், 14 பேர் விபத்துல உயிரிழந்திருக்கிறாங்க. மதுரையில் ஒரே விபத்தில் 6 பேர், திருப்பூர்ல ஒரே விபத்தில் 5 பேர், அது இல்லாமல் இன்னொரு விபத்தில் 3 பேர். 14 பேரை வந்து விபத்தில் நாம் இன்னைக்கு இழந்திருக்கோம். ஸோ ரொம்ப கவலைக்குரிய விஷயம்தான். பட் ஏன் இப்படி நடக்குது, எதனாலன்னு தெரியல. ஹாய், வணக்கம். என்ன பண்றீங்க? யாருமே எதுவுமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? ஏன் விபத்து நடக்குது? அதாவது இந்த கார்ல போறவங்க பெல்ட் இருக்குல்ல, அந்த பெல்ட்டை யூஸ் பண்றாங்க, பெல்ட்டை யூட்டிலைஸ் பண்றாங்கன்னா விபத்து நடந்தாலும் உயிரிழப்பு கண்டிப்பா கம்மியாகும். அந்த பெல்ட்டை வந்து ஏன் போடுறது இல்லை அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கேள்வி. அதை ஏன் போடாமல் இருக்கணும்? பெல்ட் வந்து கார்ல கொடுத்துருக்குறாங்க, அந்த பெல்ட் போட்டாதான் வந்து உங்களுக்கு அந்த சேஃபர். அதுக்கு பேர் என்ன? பலூனா?
ஒன்று வந்து அதுக்கு பேர் தெரியலையே, என்ன ஐயோ டப்புன்னு வரலையே, அது வந்து ஆக்டிவ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கார் விபத்தில் உயிரிழந்தவங்க யாருமே பெல்ட் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த பெல்ட் போட்டிருக்கிறதுல காரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது வந்து உங்கள் பயணிகளை வந்து பாதுகாக்கிறதுக்கும் அவங்களோட உயிரை பாதுகாக்கிறதுக்கும் தான். அதை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஹெல்மெட் போடலைன்னா உயிர் போயிடுங்கிறது வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். ஹெல்மெட் போட்டு பயங்கரமாக இடிப்பாங்க, ஹெல்மெட் போட்டிருப்பாங்க, எந்திரிச்சு ஐயோ எனக்கு ஒன்றும் இல்லை நல்லா இருக்கிறேன்பாங்க. ஸோ இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து உங்களை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஐயா உங்கள் உயிரை பாதுகாக்கிறதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு அளவுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அது சொன்னால் யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ 1000 ரூபா ஃபைன் வேறு, 1000 ரூபா ஃபைன்னா கட்டிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா? அங்கேயும் சண்டை. இன்னும் ஒன்று பண்ணலாம், 1000 ரூபா வீட்லேயே 10 ஹெல்மெட் வச்சிருந்தாலும் பிடிக்கிற இடத்துல வந்து ஒரு ஹெல்மெட்டை கொடுத்துட்டு 1000 ரூபா வாங்கிடணும். அதன் பிறகு வந்து ஒவ்வொரு ஒரு 3 தடவை அதை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்து ஹெல்மெட்டை மறக்கவே மாட்டான் அவன். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல பிடிக்கிறீங்க, ஃபைனு, ஹெல்மெட் போடலையா ஃபைனு, 1000 ரூபா கட்டு, இந்த ஹெல்மெட்டை வச்சுக்கோ போ. மறுபடியும் அவன் ஹெல்மெட்டை மறந்துட்டு வந்தானா 1000 ரூபா வாங்கிட்டு ஹெல்மெட்டை கொடுங்க. 2 தடவை 3 தடவை. அதுக்கு பிறகு ஹெல்மெட் இல்லாமல் பக்கத்து தெருவில் இருக்கிற கடைக்கு கூட வர மாட்டாங்க. உண்மைதானே அது? எத்தனை ஹெல்மெட் வாங்குவாங்க காசு கொடுத்து? அதனால வந்து அதை நீங்கள் பல தடவை நீங்கள் அது ரொட்டீனாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹெல்மெட்டுங்கிறது வந்து தூங்கும் போதே ஹெல்மெட் ஹெல்மெட்டுங்கிற சிந்தனைக்கு போயிடுவாங்க. பைக் எடுத்தாலே ஹெல்மெட் வேணுங்கிற மாதிரி. அதே போல் கார் ஓட்டும் போதே சீட் பெல்ட் போடணும் அப்படிங்கிறத வந்து அது ஏன் அது யோசிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. பாருங்க, இந்த இன்னைக்கு நடந்த 14 உயிர்கள் இழப்பும், அதில் 2 கார் விபத்து, ஒரு கார் விபத்தில் 6 பேர், இன்னொரு கார் விபத்தில் 5 பேர், திருப்பூர் மதுரையில், இன்னொரு இடத்துல 3 பேர். உயிர் இழக்கிறத வந்து உயிருங்கிறது சாதாரணம் இல்லைங்க. ஒரு உயிருங்கிறது ஒரு குடும்பத்தோட மொத்த கனவும். ஒரு உயிர் போகுதுன்னு சொன்னா ஒரு குடும்பத்தோட வாழ்வாதாரமே போகுது, நிம்மதி போகுது, சந்தோஷம் போகுது, எல்லாமே போகுது. புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வந்து பயங்கரமா மூக்க நுழைச்சி பயங்கரமா பண்ணுவாங்க. ஆனா இது ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஹெல்மெட் போடுங்கிறத கவர்மெண்ட் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நீ கீழே விழுந்தா அவன் தலையில அடிபட்டுச்சுன்னா, தலையில அடிபட்டா உயிரிழப்புக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. கை காலில் அடிபட்டுனா ஓகே, சரி பண்ணிக்கலாம். தலையில அடிபட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கு தான் ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு ஹெல்மெட் போடுங்க போடுங்க போடுங்கன்னு ஒவ்வொரு சிக்னல்லையும் நின்றுட்டு கூவுறாங்க, கத்துறாங்க. ஆக்டர் அஜித் நடித்த படத்துடைய ஸ்டில்ல போட்டு உங்களை வந்து அப்படியாவது உங்களை இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு சொல்லி பண்றாங்க. ஹெல்மெட்டுடைய விழிப்புணர்வுங்கிறது வந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் வரணும், பைக் ஓட்டுற எல்லாருக்குமே.
அப்படி வந்தாதான் அது வந்து வர்றதுக்கு வந்து என்னன்னா இந்த மாதிரி பண்ணணும். ஹெல்மெட்டு வந்து நீங்கள் ஃபைன் போடுறீங்கன்னா ஃபைன் போட்டுட்டு அந்த காசை வாங்குனீங்கன்னா எரிச்சல் அடைவான். ஆனால் இது வந்து நீங்கள் ஹெல்மெட்டை கொடுத்தீங்கன்னா அவன் ஹெல்மெட் கொடுத்து தான் ஆகணும். பிடிக்கிற இடத்துல ஹெல்மெட் வாங்கி தான் ஆகணும். 1000 ரூபா வாங்கிட்டு ஹெல்மெட் கொடுத்துருங்க. அந்த ஹெல்மெட்டுக்கு உண்டான பில்லையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு 2 இடத்துல மாட்டினா 2 ஹெல்மெட்டு, இன்னும் ஒரு 2 இடத்துல மாட்டிச்சுன்னா வீட்டில் 4 ஹெல்மெட் இருக்கும். என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்ததுக்கு ஹெல்மெட்டை இடுப்புலேயே மாட்டிக்கிட்டு கூட வந்துடுவாங்க பைக் எடுக்கிறதுக்கு. உயிரோடைய மதிப்பு தெரியாமல் தான் எல்லாமே. வண்டி ஓட்டுறதாகட்டும், கார் ஓட்டுறதாகட்டும், பைக் ஓட்டுறதாகட்டும், எதுவானாலும் உண்மையிலேயே அது ரொம்ப பயங்கரமான ஒரு மோசமான. ஃபாரின்ல வந்து அங்கே இப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து சித்தாந்தம் பேசிகிட்டு இருக்கீங்களே. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து சிக்னலை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எப்படி மதிக்கிறாங்க. இங்கே சிக்னலை மதிக்கிறது எத்தனை பேர்? கிரீன் சிக்னல் போட்டாங்க மட்டும்தான் போகணுங்கிறது பேசிக்கான விஷயம். எல்லோ லைட் இருந்தாலே நீங்கள் ரெடி நிற்கணும். அந்த எல்லோ லைட்லேருந்து க்ரீனு ரெட்டுக்கு மாறுறதுக்குள்ளே அந்த 4 செகண்டுக்குள்ளே போயிடலான்னு ஓடுறது. அவ்வளோ அவசரமாக போய் என்ன பண்ண போறீங்க? இப்போ சிக்னலை மதிச்சுட்டு ஒருத்தன் நிற்பான் பாருங்க. சிக்னலை மதிச்சு ஒருத்தன் நிற்பான். சிக்னல் போட்ட அப்புறம் தான் பின்னாடி வந்து நோய் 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 நோயின்னு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு சிக்னல் போட்டால் தானே போக முடியும். முறைச்சி பார்த்தா அப்படியே நிற்பாங்க. தானும் கடமையை செய்யறதில்ல, தானும் வந்து விதிமுறைகளை மதிக்கிறதில்ல, மற்றவன் மதிக்கிறானா அவனை கேவலமாக பார்க்குறது. இதெல்லாம் என்ன பொழப்புனே தெரியல. ஒருத்தன் சிக்னலை மதித்து அந்த சிக்னல் ரெட் லைட் போட்டிருக்காங்கன்னு சொன்னால், சிக்னலில் இருக்குன்னு சொன்னால் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். பின்னாடி உட்காந்து கயங் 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 கயன்னு கான் அடிக்கிறது. பார்த்தா போங்க போங்க அப்படின்றது. மதித்து சிக்னலை மதித்து போக்குவரத்து விதிமுறைகளை மதித்து டிராஃபிக் ரூல்ஸை மதித்து ஒருத்தன் நிற்கிறான்னா அவனை வந்து பின்னாடி இருந்து ஹார்ன் அடித்து, இதெல்லாம் என்ன ஜென்மன்னே தெரியல. இதெல்லாம் கவனமாக வந்து கையாளணும். மக்கள் வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம, என்னத்தை பேசினாலும் இப்படி தான் போகுது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தாலுமே உண்மையிலேயே ஒரு சில நேரத்தில் வந்து மக்களுடைய மனநிலை மாறாமல் இங்கே எதுவும் சாத்தியம் இல்லைன்னு தான் தோணுது. மக்கள் மாறாமல் என்னங்க மாறும்? ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, ஒரு ரூலை கொண்டு வராங்கன்னு சொன்னால் அது மக்கள் மதிச்சாதானே அது ஒரு ரூலாக இருக்கும், அது கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். ஒரு டிராஃபிக் ரூலையே மதிக்க மாட்டேங்கிறோம்.
இதில் வந்து என்னத்தை நம்ம நாடு எப்போ வல்லரசு ஆகும்னு உட்காந்து பெட்டி கடையில் உட்காந்து வியாக்கியானம் பேசுறது வேற. நம்ம நாடு வல்லரசு ஆகுறது எப்படி, எப்போ ஆகும், எப்படி ஆகும்? ஆனால் ரூல்ஸை மதிக்கலைன்னு ஆகாது. ஆகாதுயா, நீ ரூல்ஸை மதிக்கலைன்னு ஆகாது. அதான் அந்நியன் படத்தில் சொன்ன மாதிரி 5 பைசா திருடினா குத்தமா? குத்தம் இல்லை தான். 5 பைசாவை 5 லட்சம் பேர் திருடினா லைட்டாக குத்தமாக இருக்குது. 5 லட்சம் 5 கோடி பேர் 5 பைசா திருடினா பெரிய தப்பு தான். சின்ன ரூலாக இருந்தாலும் பெரிய ரூலாக இருந்தாலும் என்ன, ரோட் ரூல், அதாவது டிராஃபிக் ரூலுங்கிறது வந்து ஒன்றும் கிடையாது. டிராஃபிக் ரூலை மதிக்காமல் சின்ன அப்படியே புகுந்துடலாம்னு சொல்லி போகும்போது தான் எதிரில் வரவன் அடித்து தூக்கி போடுறது. சிக்னலை மதியாதோருடைய நிலைமை அப்படி தான் ஆகும். ஓ, நம்ம கத்தி கத்தி நம்ம டென்ஷன் ஆக வேண்டியிருக்கு. நான் பொதுவாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து பல வெளிநாடுகளை பார்த்து அங்கே ஐயோ ஐயோ டிராஃபிக்கை பார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறானுங்க, இங்கே பார் சூப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க, அங்கே பார் பெர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? அதை யாரும் கேட்கறதில்ல, பார்க்குறதும் இல்லை. அதுதானே முக்கியம். அடுத்த நாட்டை வந்து பெருமையாக சொல்லுவானுங்க இங்கே உட்காந்துட்டு, அங்கே அப்படி ரோடு சுத்தமாக இருக்குது, ரோட்டில் குப்பை போடுறது இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருப்பான் ஒருத்தன். அவன் இந்தியாவுக்கு வந்துட்டு அவங்க வீட்டு குப்பையை தூக்கி ரோட்டில் போடுவான். அங்கே இருக்கும்போது அவன் மெயின்டைன் பண்ணுவான், இங்கே இருக்கும்போது இங்கே வந்தால் இங்கே நம்மளை சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் மாறிடுவார். வியாக்கியானம் மட்டும் வாய் வாய் நீள்ற அளவுக்கு பேசுவானுங்க. மக்கள் மாறாமல் இங்கே எதுவும் மாறாது. அடித்து சொல்கிறேன், மக்கள் மாறினா தான் மக்களுடைய மனநிலை மாறணும், சட்டத்திட்டங்களை மதிக்கணும். சட்டங்கிறது ஒருத்தனுக்கு இல்லை, நாட்டுக்கே அந்த சட்டம்தான். அதை எல்லாரும் மதிச்சாதான் எல்லாமே சரியா இருக்கும் அப்படிங்கிற மனநிலை எல்லாம் மக்களுக்குள்ள வந்தாதான். இப்போ ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கத்திட்டு இருக்கிறோம். கடைசியில் எலெக்ஷன் டேட் முடிஞ்சாச்சுன்னா 57% தான் ஓட்டு பதிவு, 60% தான். அப்போ எவன்கிட்ட போய் சொல்றது? நான் எவனுமே ஒழுங்காக ஆட்சி புரிய மாட்டானுங்க, எவனுமே ஒழுங்காக ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துட்டு டிவிக்கு முன்னாடி உட்காந்துட்டு வேணும் வேணும்னு கத்த வேண்டியது. இங்கே மனுஷன் மாறாமல் மக்கள் மாறாமல் எதுவுமே மாறாது. நம்ம சும்மா வேணால் கத்திட்டு இருக்கலாம், இதாக உட்காந்து லைவ்ல உட்காந்து எதையாவது பேசிகிட்டு இருக்கிறோம்ல அந்த மாதிரி.
மாறணும், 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 மாறணும். எல்லாம் மாறணும்னா முதல்ல நீங்க மாறணும். ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு தாம்பூல தட்டுல சத்தியம் அடிக்கிறீங்களே, அது மாறணும். வெள்ளி குத்து விளக்கு, வெள்ளி chimney, cooker, hot box, smart watch இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறான்ல, அதெல்லாம் வாங்கி வீட்டில் பத்திரமா வச்சுட்டு போய் அவனுக்கே ஓட்டு போடுறீங்கல்ல, இது மாறணும். இது மாறினா தான் அதெல்லாம் மாறும். நம்ம கத்திக்கிட்டே இருக்கிறோம், இது பண்ணாதீங்கய்யா, ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, ஓட்டுக்கு காசு உங்கள் காலில் உழுறமையா, ஓட்டுக்கு காசு வாங்காதீங்கய்யான்னு சொன்னாலும் அதெல்லாம் வாங்குவோம். எங்கள் காசு தான் எங்கள்கிட்டே திருப்பி கொடுக்குறானுங்க. உங்கள் காசுனா உங்ககிட்டே திருப்பி கொடுக்குறான், சரி. திருப்பி கொடுக்குறவன் மறுபடியும் உங்ககிட்ட இருந்து அடிச்சு பிடுங்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே. உங்கள் காசு தான், சரி, உங்கள் காசு உங்ககிட்டருந்தே உங்ககிட்ட கொடுத்துட்றான், உங்ககிட்ட இருந்து எடுத்ததை உங்ககிட்டே கொடுத்துட்றான், சரி. உங்ககிட்ட கொடுத்ததே வந்து ஆட்சிக்கு பதவிக்கு வந்த பிறகு உங்ககிட்ட இருந்தே பிடுங்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? அப்புறம் யார் எங்கேருந்து பிடுங்குவார்? உங்ககிட்ட இருந்தானே அந்த காசை திரும்ப எடுக்க முடியும். இதெல்லாம் பேசிக்குங்க. இதெல்லாம் வந்து காலங்காலமாக ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, காசு வாங்காதீங்கன்னு ஒவ்வொருத்தனும் வீதி வீதியாக சந்து பந்து கூவிட்டே இருந்தாலும் மாற்றுறதுக்கு இங்கே யாராலையும் முடியாது. நீங்கள் மாறாமல் யாரும் மாற்ற முடியாது. இங்கே ஒருத்தன் பண்ணிட்டு பணம் கொடுக்குறான்னு சொன்னால் அந்த பணம் எல்லாம் வேண்டாங்க, ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி அனுப்புறதுக்கு எத்தனை பேருக்கு துணிச்சல் இருக்குது, எத்தனை பேருக்கு தெம்பு இருக்குது, எத்தனை பேருக்கு திராணி இருக்குது. 500 ரூபாவுக்கு 1000 ரூபாவுக்கும் சத்தியம் பண்ணுற அளவுக்கு நம்ம ஜனங்கள் இருக்காங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மாற்றம் ஒன்றே மாறாது. இது அப்படிதாங்க. இதெல்லாம் காலங்காலமாக நாம் சுமந்துட்டு இருக்கக்கூடிய பாவ செயல், பாவம். இதுக்கு விமோச்சனமே கிடையாதா? நம்மளை வந்து எவன்யா வந்து மாற்றுவான்? எவனும் மாற்ற முடியாது. நீங்கள் மாறாமல் இன்னொருத்தன் வந்து வண்டியிலேருந்து இறங்கி வந்து உங்களை மாற்றுவான்னு நினச்சா கண்டிப்பாக மாற்ற முடியாது. முதல்ல படிக்கிற குழந்தைங்க இருக்கிற வீட்டில் முதல்ல பெற்றவங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுங்க. பணத்தை வாங்காதம்மா, பணத்தை வாங்காதப்பா, பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதப்பா அப்படின்னு சொல்லி படித்த குழந்தைங்க வந்து பெற்றவங்களுக்கு சொல்லணும். அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஒரே ராத்திரியில் மாறாது. அப்படியே இப்போவே சொல்லி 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 வந்தீங்கன்னா அடுத்த ஒரு 20 வருஷம் கழிச்சு இது மாறும். அதை மாத்துறதுக்கு யார் இருக்கா? நம்ம இப்படியே சொல்லிக்கிட்டே எப்போ மாறும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்க வேண்டியது.
பிளாக் பண்றேனா? ஏன் கணேசு? உன்ன எதுக்கு நான் பிளாக் பண்றேன்? நான் அப்போலேருந்தே கணேஷ் கணேஷ் எங்க போனேன் எங்க போனேன்னு கேட்டே இருந்தேன். எனக்கு லைவ் ஏற்கனவே போயிட்டு இருந்த லைவ் கட் ஆயிடுச்சு. ஏன் கட் ஆயிடுச்சுன்னா, அந்த மொபைலில் வந்து சார்ஜர் போயிடுச்சு. உடனே இன்னொரு மொபைலில் கனெக்ட் பண்ணி அடுத்த லைவ் வரேன். அதில் ஒரு 30 நிமிஷம் லைவ் போயிருந்தேன். எப்படி பிளாக் பண்ணுவேன்? கணேஷ் எல்லாம் பிளாக் பண்ண முடியுமா? என்ன கணேஷ்? நான் யாரையும் பிளாக் பண்ணுறது ஐடியாவே இல்லை. இப்போ கேவலமான கமெண்ட் போட்டாலும் நான் அதை பிளாக் எல்லாம் பண்ண மாட்டேன். பிளாக் பண்ணி என்ன ஆக போகுது? மனுஷனா மனுஷனா மாறலைன்னா அப்புறம் அதை பற்றி என்ன பண்ணுறது? நான் அதை பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன். பிளாக் ஆப்ஷனே நமக்கு தெரியாது, வேண்டாம். முடிஞ்ச லைவ்ல மெசேஜ் போட்டியா? சரி சரி, அந்த அதை போய் பார்க்கல இன்னும், அதை அப்புறம் தான் பார்க்கணும். அதில் ஒரு 30 நிமிஷம் லைவ் போச்சு. இந்த ஃபோனில் தான் பேசியிருந்தேன். இது வந்து இது போயிடுச்சு, சார்ஜர் குறைஞ்சிருச்சு. அப்புறம் அடுத்த ஃபோனில் வந்து மறுபடியும் லைவை கண்டினியூ பண்ணுறேன். ஒரு மணி நேரம் லைவ் போகணும்னு நினச்சேன்னா அதில் 30 நிமிஷம் தான் ஆச்சு. சொல்லால் அடிச்ச சுந்தரி. சாப்பிட்டாச்சா கணேசு? என்னதான் சொல்ல மன்னவன் நெஞ்சிலே மூச்சடைச்சது என்ன? இப்ப வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து 14 பேர் விபத்துல உயிரிழந்திருக்கிறாங்க. ஆக்சிடென்ட்ல இன்னைக்கு 14 பேர் தமிழ்நாட்டில் மட்டும் டெத் ஆயிருக்கிறாங்க. திருப்பூர்ல 5 பேர், மதுரையில் 6 பேர், இன்னொரு இடத்துல 3 பேர். அதில் காரில் வந்தவங்க சீட் பெல்ட் போட்டிருந்தா ஆக்சிடென்ட் ஆனாலும் உயிர் போயிருக்காது. ஸோ அப்போ வந்து ரூல்ஸை வந்து யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்படியே பேசிட்டு வந்து கடைசியில் வந்து ஓட்டுக்கு காசு வாங்காதீங்கய்யா, காசு வாங்கி காசு வாங்கி சீரழிக்காதீங்கன்னு வந்து நிற்கிறேன். ஒரு பிரச்சனையை பற்றி பேசினா ஓராயிரம் பிரச்சனை கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. இதை பற்றி பேசிட்டு அதுக்கு போகலான்னா இதை பற்றி பேசுறதுக்கு முன் பேசிட்டு இருக்கும்போதே அடுத்ததுக்கு ஓடிட வேண்டி இருக்குது, அடுத்த டாபிக். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் நம்மளை சுற்றி இருக்குது.
இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்றதுக்கு யாரால முடியும்னு கேட்டா, மனுஷங்க மனுஷங்க மாறினா தான் முடியும். மக்கள் மாறாம இங்க எதுவும் மாறாது. மக்கள் மாறினா தான் எல்லாமே சரியாகும். அதை யார் மாத்துவா? எப்படி மாத்துவா? யார் மாத்துவான்னு சொல்லிட்டு அப்படியே ஜன்னலை திறந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு யாராவது வராங்களா நம்மளை மாத்துறதுக்குங்களா? இல்லை, நம்ம தான் மாறணும். அதைத்தான் பேசிட்டு இருக்கிறேன். என்னத்த சொல்றது? வண்டியில போறவங்க சீட் பெல்ட்டை போட்டிருந்தா உயிர் போயிருக்காதுன்னு சொல்றேன். வாகனங்கள் கூடிச்சு, மக்கள் தொகை கூடிச்சு, எல்லாம் சரிதான். கார்ல போறவங்களுக்கு சீட் பெல்ட் இருக்குது. சீட் பெல்ட்டை போட்டிருந்தீங்கன்னா வண்டி தலை குப்புற கவுந்தாலும் உயிரிழக்கிற அபாயம் குறைவுன்னு சொல்றேன். மற்ற மாதிரி வந்து வண்டியில போகாம இருக்க முடியாது. கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நீ கார்ல போறதை நிப்பாட்ட முடியுமா? அப்படி கிடையாது. போறவங்க அவங்களுக்கு கார்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ், அவங்கள செக்யூர் பண்றதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுங்க, பயன்படுத்துங்க அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் போடலைன்னா கை காலில் அடிபட்டுச்சுன்னா கை கால் முறிஞ்சாலுமே சரி பண்ண முடியும். மண்டையில் அடிபட்டுச்சுன்னா உயிரிழக்கிறது வந்து 99% இருக்கு. அப்போ ஹெல்மெட்டுங்கிறது மண்டைக்கு தேவை. அதை சொல்லிட்டு இருந்தேன். ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறவங்களை பார்த்தா எரிச்சல் வருது. அதுலேயும் ஹெல்மெட் போடாமல் நம்ம அலைப்பாயுத படத்தில் வரக்கூடிய மாதவன் மாதிரி ஹெட்ஃபோனையும் மாட்டிட்டு பின்னாடி வர்றவனை தெரியாது, சைடில் வர்றவனை தெரியாது, அப்படியே பாட்டை கேட்டுட்டு இப்போ வந்து ப்ளூடூத் வேறு காதுக்குள்ளே வச்சுக்கிட்டு போகிறாங்க. அப்போ பின்னாடி வர்றதும் தெரியாது, முன்னாடி வர்றதும் தெரியாது. ஹெல்மெட் போட்டிருந்தா ஏதாவது தவறி கீழே இருந்தால் கூட தலையில் அடிபடாமல் பாதுகாக்கும். அதை சொல்கிறோம் நம்ம. சரி கணேஷ், ஓகே, டைம் ஆயிடுச்சு, பசி வேற எடுக்குது.
அதாவது கணேசு, இந்த காலத்துல வந்து நீங்க சொல்ற மாரி ஸ்ட்ரெஸ் இருக்குது, பல சிந்தனைகள், பல ஓட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஆனா எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு உயிர் ஒண்ணு நம்ம கையில இருக்கணும். உயிர் இருந்தா தான் பிரச்சனைகள, சிக்கல்களை எல்லாம் சரி பண்ண முடியும். அத விட்டுட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள பெரிய அளவுல யோசிக்கிறோம். ஆனா பெரிய பிரச்சனைகள சாதாரணமா கடந்து போயிடுறோம். அதுதான் நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையே. சரி, அது வந்து சைக்காலஜிக்கலா நெறைய பேசணும். அத பத்தி இன்னொரு வீடியோல பேசலாம். அது வந்து கண்டிப்பா பேசணும். அத பத்தியும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சைக்காலஜிக்கலா வந்து சின்ன விஷயங்கள சின்னதா அப்படியே கடந்து போறத விட்டுட்டு, அத பெருசு பண்ணிட்டு, பெரிய விஷயங்கள ஜஸ்ட் லைக் தட்ன்னு கடந்து போயிடுறாங்க. அத பத்திலாம் நெறைய அது டீட்டெயில்டா பேசணும். 1 மணி நேரம், 2 மணி நேரம் ஆகும். அது லீவ் எடுக்கிற அன்னைக்கு நான் உட்கார்ந்து லைவ்ல பேசுறேன். ஆனா என்னன்னா, மோட்டார் வாகன சட்டங்கள மதிக்கணும். ஏன்னா, ஆக்சிடென்டல் டெத் அதிகமா இருந்துட்டு இருக்கு. ஆக்சிடென்டல் டெத்த கண்ட்ரோல் பண்றதுக்கு முதல்ல தனி மனித ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கம்னா என்ன? தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டக்கூடாது. ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டக்கூடாது. பைக் ஓட்டக்கூடாது. சீட் பெல்ட் போடாம கார் ஓட்டக்கூடாது. சிக்னல மதிக்கணும். இவ்வளவுதான். இத பண்ணா போதுமே, ஆக்சிடென்டல் டெத்து பெருமளவுல குறையுமே. ஆனா அதெல்லாம் பண்றது இல்லல்ல. அதுதான். அத பத்தி மட்டும் தான் நம்ம வருத்தப்படுறோமே தவிர, பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கு. வீட்ல பிரச்சனையோட ஆபீஸ் கிளம்புவான். டென்ஷன்ல பைக் ஓட்டுவான். அதெல்லாம் ஓகே. ஆபீஸ்லேருந்து கிளம்பி வரும்போது டென்ஷன்ல ஆபீஸ்ல ஏதாவது டென்ஷனு, இரிட்டேட்டிங் அத நினைச்சிட்டு வருவான். தண்ணிய போட்டுட்டு வண்டி ஓட்டுறவங்க இதுல வந்து அவங்கள பிரிச்சு தனியா எடுக்கணும். தண்ணி போட்டுட்டு வண்டி ஓட்டுறவன மன்னிக்கவே கூடாது. ஏன்னா அவனுக்கு மட்டும் இல்ல. அப்பாவியா எதிர்ல வர ஒண்ணுமே அறியாத ரூல்ஸ மதிச்சு வர்றவங்க மேல கொண்டு போய் விட்டு அவனுக்கும் ஏதாவது பாதிப்பு உண்டாகுது. ஸோ தண்ணி போட்டுட்டு வர்றவனுக்கு தண்டனை குடுக்கணும். சிறை தண்டனை குடுக்கணும். ஆனா, இந்த ஹெல்மெட் போடாம, சீட் பெல்ட் போடாம, சட்டத்த மதிக்காம வரவங்களுக்கு வெறும் ஃபைன் மட்டும் பத்தாதுன்னு நான் சொல்ல வரேன். இப்போ அதான் தான் சொல்லிட்டு இருந்தேன். பைக் ஓட்டிட்டு வரவன் ஹெல்மெட் போடலன்னு சொன்னா, ஓகே. நாளைக்கு பார்ப்போம். நிறைய நபர்கள் வர வேண்டும். நல்லது. நாம் தமிழர், நாம் தமிழர். நாம எப்பவுமே தமிழர்கள் தான். நான் இதுல அரசியல் பேசல. We are Tamizhans.
ஓகே கணேஷ், நானும் கிளம்புறேன். Thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு நல்ல டாபிக்கோட வந்து உங்களை நான் மறுபடியும் 10 மணிக்கு மீட் பண்ணுறேன். ஷார்ப்பாக 10 மணிக்கு வர்றேன். வாங்க பேசுவோம், கதைப்போம். உங்களுடைய கருத்துக்களையும் எடுத்து வைங்க. நிறைய டிஸ்கஷன் பண்ணுவோம். ஏன்னா நிறைய இங்கே டிஸ்கஷன் பண்ணாமல் தான் நிறைய விஷயங்கள் வந்து மண்ணுக்குள்ளே புதையிற மாதிரி உள்ளேயே புதைஞ்சு போயிடுது. பார்ப்போம். Thanks for வாட்சிங். Bye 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 bye.